வணக்கம் மக்களே. கடலூர் நாடாளுமன்ற சுயேட்சை வேட்பாளர் ஈரா பிரகாஷ் கம்ப்யூட்டர் சின்னத்தில் வாக்களிக்குமாறு வேண்டி விரும்பி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் மக்களே. உங்களில் ஒருவனாக, மக்களின் ஒருவனாக, மக்களுக்கான ஒருவனாக சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கியுள்ளேன். உங்கள் பொன்னான வாக்குகளை கணினி சின்னத்தில் வாக்களிக்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இங்கிலீஷ்ல கம்ப்யூட்டர், தமிழ்ல கணினி. வரிசை எண் பதினெட்டு, பட்டன் நம்பர் பதினெட்டுல வாக்களிக்கிற மக்களே. முதலில் ஒருவன் மண்ணின் மைந்தன் ஈரா பிரகாஷ் சுயேட்சை வேட்பாளர். மக்களே, வெற்றி பெற்றவுடன் உங்களுக்கான சேவையை ஆரம்பிச்சிடுவேன். மக்களே, பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் சிறப்பு பாதுகாப்பு ஏற்படுத்தி தரப்படும் மக்களே. திருநங்கைகளுக்கு பத்து பர்சன்ட் முதல் இருபது பர்சன்ட் வரை அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தரப்படும் மக்களே. உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களில் ஒருவனாக மக்களுக்காக சேவை செய்யவே இந்த மக்கள் சேவையை துவங்கியுள்ளேன். சுயேட்சை வேட்பாளர் ஈரா பிரகாஷ், வரிசை எண் பதினெட்டு மக்களே. கல்வி முதல் வகுப்பு முதல் உயர்கல்வி வரை இலவச கட்டாய கல்வியை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் தரமாக சிறப்பாக ஏற்படுத்தி தரப்படும் மக்களே. கல்வி, உயர்கல்வி இரண்டு முடிச்ச உடனே ஸ்கில் ட்ரைனிங் சென்டர், பின்கோடு வாரியாக ஸ்கில் ட்ரைனிங் சென்டர் ஆரம்பிக்கப்படும் மக்களே. இலவசமாக கடலூர் தொகுதி, கடலூர் பாராளுமன்ற தொகுதியில ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. கடலூர், பண்ருட்டி, நெய்வேலி, திட்டக்குடி, விருதாச்சலம், குறிஞ்சிப்பாடியில் இருக்கிற அனைத்து மக்களுக்கும் சுயேட்சை வேட்பாளராகிய ஈரா பிரகாஷ் மக்களுக்காக சேவை செய்து தருவோம் மக்களே. அனைவரும் ஓட்டு போடணும் கணினி சின்னத்திற்கு. வரிசை எண் பதினெட்டுல வாக்களிக்கணும் மக்களே. ஒவ்வொரு பின்கோடு வாரியாக ஸ்கில் ட்ரைனிங் சென்டர் அமைக்கப்படும் மக்களே. ஸ்கில் ட்ரைனிங் சென்டர் அமைத்து உங்க வீட்டு பிள்ளை கல்வி, உயர்கல்வியை முடிச்ச உடனே ஸ்கில் ட்ரைனிங் எடுத்துக்கலாம். உங்க வீட்டு பிள்ளைகள் இலவசமாக பயிற்றுக் கொள்ளலாம். கல்வி, உயர்கல்வி பயிற்சி முடிச்ச உடனே வேலை வாய்ப்பு வேணும். வேலை வாய்ப்பு மாவட்டத்துக்கு ஒரு வேலை வாய்ப்பு அலுவலகம் தான் இருக்கு. நம்ம ஜெயிச்சோம்னா நம்ம கடலூர் தொகுதி அனைத்து சட்டமன்ற தொகுதிக்கும், கடலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து சட்டமன்ற தொகுதிகளுக்கும் பின்கோடு வாரியாக வேலை வாய்ப்பு ஆலோசனை மையங்கள் துவங்கப்படும். ஸ்கில் ட்ரைனிங் சென்டர் ஆரம்பிக்கிற இடத்துல வேலை வாய்ப்பு ஆலோசனை மையங்களும் துவங்கப்பட்டு உங்க வீட்டு பிள்ளைகளுக்கு கல்வி, உயர்கல்வி பயிற்சி முடிச்ச உடனே வேலை வாய்ப்பு மக்களே. அவங்க தகுதிக்கு ஏற்ப எந்த நிறுவனத்துல சேரணும் அப்ளை பண்ணி கொடுப்பதற்கு வரைக்கும் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கப்படும் மக்களே. காப்பீடு, மருத்துவ காப்பீடு முப்பது லட்சம் வரை பெற்று தருவோம், போராடுவோம், வலியுறுத்துவோம் மக்களே. உங்களுக்காக, மக்களுக்காக, மக்கள் சேவைக்காகத்தான் இந்த சுயேட்சை வேட்பாளராக கலங்கி களம் இறங்கியுள்ளேன் மக்களே. கல்வி, உயர்கல்வி, பயிற்சி, வேலை வாய்ப்பு, மருத்துவ காப்பீடு, பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு, திருநங்கைகளுக்கு பத்து பர்சன்ட் முதல் இருபது பர்சன்ட் வரை அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு.
மக்களே, சிந்திச்சு வாக்களிக்கணும் மக்களே. ரேஷன் கடையில ஸ்மார்ட் கார்டு எடுத்து போயிட்டு கியூல நின்று பிங்கர் பிரிண்ட் வச்சு உங்க தேவையான பொருட்களை வாங்கிட்டு இருக்கீங்க. வெயில் மழை பார்க்காம கஷ்டப்பட வேண்டாம் மக்களே. வாட்ஸ்அப் நம்பர் அதுக்காக கிரியேட் பண்ணி அந்தந்த ரேஷன் கடையில இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய போன்ல இருந்து உங்க ஸ்மார்ட் கார்டு நம்பரை அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கே உங்களுக்கு தேவையான பொருட்கள் சென்று அடைவதற்கான ஏற்பாடுகள் செய்வதற்காக வலியுறுத்துவோம், போராடுவோம், பெற்றுத் தருவோம் மக்களே. விவசாயிகளுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் மாதந்தோறும் வழங்கப்படும் மக்களே. அப்படி இல்லைன்னா ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை ஐம்பதாயிரம் ரூபாய் தருவதற்கான ஏற்பாடுகள் செய்து தரப்படும். வலியுறுத்துவோம், போராடுவோம், பெற்றுத் தருவோம் மக்களே. கடலூர் மக்களுக்காக தொண்டு செய்வதற்காகவே நான் சுயேட்சை வேட்பாளராக கம்ப்யூட்டர் சின்னத்தில் போட்டியிடுகின்றேன். உங்கள் பொன்னான வாக்குகளை வரிசை எண் பதினெட்டுல வாக்களிக்கணும் மக்களே. பட்டன் நம்பர் பதினெட்டுல வாக்களிச்சீங்கன்னா நம்ம ஜெயிச்சாதான் மக்களுக்கு தொண்டு செய்ய முடியும் மக்களே. கல்வி, உயர்கல்வி, பயிற்சி, வேலைவாய்ப்பு, மருத்துவ காப்பீடு, online training, skill training centre, pincode வாரியாக ஸ்கில் ட்ரைனிங் சென்டர் அமைத்து வேலை வாய்ப்பும் அதே சென்டர்ல ஏற்படுத்தி தரும் மக்களே. அதே மாதிரி உங்க வீட்டுல முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள் இருந்தாங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகாமலே டாக்டர் கிட்ட நேரடியா தொலைபேசி எண் மூலம் பேசி, வீடியோ கால்ல பேசி உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை தீர்த்து கொள்ளலாம் மக்களே. ஆன்லைன்ல டாக்டர் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பாங்க, ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கான ஆலோசனை பெற்றுக் கொள்ளலாம் மக்களே. அனைத்தும் வீட்டுல இருந்தே பண்ணிக்கலாம் மக்களே. கியூல போய் நிக்க தேவையில்லை, ஃபார்ம் ஃபில் பண்ண தேவையில்லை, கஷ்டப்பட தேவையில்லை மக்களே. என் மக்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நான் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கி இருக்கிறேன். ஈரா பிரகாஷ் கம்ப்யூட்டர் சின்னம் வரிசை எண் பதினெட்டுல வாக்களிக்கிற மக்களை மறந்துடாதீங்க. உங்களில் ஒருவனாக, மக்களின் ஒருவனாக, மக்களுக்கான ஒருவனாகத்தான் இந்த மக்கள் சேவையை நான் இந்த முறை செய்து கொண்டிருக்கிறேன். கடலூர் நாடாளுமன்ற தொகுதி சுயேட்சை வேட்பாளர், கடலூர் நாடாளுமன்ற தொகுதி சுயேட்சை வேட்பாளர் ஈரா பிரகாஷ் ஆகிய எனக்கு மக்களாகிய நீங்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கணும் மக்களே. வரிசை எண் பதினெட்டு, பட்டன் நம்பர் பதினெட்டுல வாக்களிக்கணும் மக்களே. மக்களே, சிந்திச்சு வாக்களிக்கணும். உங்களுக்கான சேவையை யார் செய்வாங்க? நம்ம நேர்ல போய் கேட்க முடியுமா? போய் எங்கேயாவது ஓடி போய் உட்காந்துக்க மாட்டோம் மக்களே. நெல்லிக்குப்பத்துல தான் இருக்கும். கடலூர் மக்கள் அனைவரும் உதவி கேட்டு வரலாம். ஜெயிச்சோன்னு மக்கள் சேவைக்காகத்தான் இந்த சுயேட்சை வேட்பாளர் ஈரா பிரகாஷ் ஆகிய நான் பாடுபடுவேன். மக்கள் தொண்டு தான் முதல் தொண்டு எனக்கு. அதனாலதான் சுயேட்சை வேட்பாளராக களம் இருக்கிற தைரியமா உங்களை நம்பி, மக்களை நம்பி நன்றி கடன் செய்வதற்காகவே சுயேட்சை வேட்பாளராகிய ஈரா பிரகாஷ் ஆகிய நான் கம்ப்யூட்டர் சின்னத்தில் போட்டியிடுகிறேன். உங்களுடைய அனைத்து ஓட்டுகளும் எனக்கு வாக்களிக்கணும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மண்ணின் மைந்தன், உங்களில் ஒருவன், மக்களுக்கான ஒருவன், ஈரா பிரகாஷ் சுயேட்சை வேட்பாளர், கணினி சின்னம், வரிசை எண் பதினெட்டு, பட்டன் நம்பர் பதினெட்டுல வாக்களிக்கணும் மக்களே. நன்றி, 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 நன்றி மக்களே.